டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.
சிறையில் பல பாதுகாப்புகள் இருந்தும் அசால்ட்டாக தப்பிச் சென்ற இந்த கோரிக்கை கோவிந்தசாமி தனது கைகளை வைத்து கூட யாரும் கண்டுபிடித்து விடக்கூடாது என்பதற்காக தலையில் துணியை வைத்து அதன் மேல் தன் ஒற்றை கையை வைத்தபடி நடந்து சென்றது கூட யாரும் யோசிக்க முடியாத விஷயம்தான். கேரள மாநிலம் சொரனூர் மஞ்சக்காட்டு பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி தனது அலுவலகத்தில் இரவு பணி முடிந்து திருச்சி எர்ணாகுளம் ரயிலில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். அவர் அமர்ந்திருந்த பெண்கள் பெட்டி காலியாக கிடந்திருக்கிறது. அப்போது திடீரென உள்ளே புகுந்த கோவிந்தசாமி என்பவர் பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றுள்ளார். முடிந்தவரை போராடி கோவிந்தசாமியிடமிருந்து அந்த பெண் தப்பிக்க முயன்றார். ஆனால் ஆத்திரமடைந்த கோவிந்தசாமி பெண்ணை கீழே தள்ளிவிட்டு பின்னர் தானும் குதித்தார். உயிருக்கு போராடி கொண்டிருந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பி ஓடினார் கோவிந்தசாமி. இதையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பெண் அடுத்த ஐந்து நாட்களில் உயிரிழந்தார். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட கோவிந்தசாமிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதனை எதிர்த்து கோவிந்தசாமி உச்சநீதிமன்றம் சென்ற நிலையில் பெண் ரயிலில் இருந்து தள்ளிவிடப்பட்டாரா அல்லது அவரே கீழே விழுந்தாரா என சரிவர நிரூபணம் ஆகவில்லை, போதிய ஆதாரங்களும் இல்லை என கூறி மரண தண்டனையை ரத்து செய்தது. ஆனால் பாலியல் பலாத்காரம் செய்ததற்கு அதிகபட்சமாக ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதன்படி விருத்தாச்சலத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான கோவிந்தசாமி கேரளா கண்ணூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். ஒரு கை இல்லாத அவரை கோரிக்கை கோவிந்தசாமி என சொல்லும் அளவுக்கு ஏதாவது கோரிக்கை வைத்துக் கொண்டே இருப்பாராம். ஒரு முறை ஆய்வுக்கு வந்த டிஜிபியிடம் தனக்கு நாள்தோறும் ஐந்து கட்டு பீடி வேண்டும் என கோரிக்கை வைத்தாராம். ஆனால் சிறை விதிகளின்படி அது சாத்தியம் இல்லாததால் அடுத்து தனக்கு செயற்கை கரம் பொருத்த வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்.
அதற்கு பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என டிஜிபி கூறினாராம். அதே போல சிறையில் தனக்கு நாள்தோறும் பிரியாணி வேண்டும் என கோரி போராட்டமே நடத்தி உள்ளார். இப்படி சிறையில் அடிக்கடி பரபரப்பை கிளப்பி கொண்டிருக்கும் கோவிந்தசாமி நள்ளிரவு ஒன்று முப்பது மணி அளவில் சிறையிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். உயர் பாதுகாப்பு கொண்ட தனி அறை, சிறையை சுற்றிலும் மின்சார வேலி என கடுமையான கட்டுப்பாடு இருந்தும் தனது அறையின் கம்பிகளை உடைத்தும் துணிகளை கயிறு போன்று கட்டி இருபத்தைந்து அடி உயர மதில் சுவரிலிருந்து இறங்கியும் தப்பி ஓடியுள்ளார் கோவிந்தசாமி. இதையடுத்து பேருந்து நிலையம், ரயில் நிலையம் என பொது இடங்களில் போலீசார் சோதனையை தீவிரப்படுத்தினர். அதே போன்று சிசிடிவி கேமரா பதிவுகளையும் அலசி ஆராய்ந்தனர். அதேபோல் கோவிந்தசாமியின் போட்டோவை வெளியிட்டும் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். ஆனால் தனது கைகளை வைத்தே போலீசார் ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடும் என்பதால் தலையில் துணியை வைத்து அதனை ஒற்றை கையால் பிடித்தபடியே கோவிந்தசாமி நடந்து சென்றுள்ளார். இதனிடையே போலீசார் தேடுவதை செய்தி மூலம் அறிந்த கண்டகண்ணூர் நகரைச் சேர்ந்த ஒருவர் கோவிந்தசாமியை பார்த்தவுடன் அது அவர்தானா என்பதை உறுதி செய்வதற்காக அவரது பெயரை சொல்லி அழைத்துள்ளார். அப்போது உஷாரான கோவிந்தசாமி அருகில் உள்ள ஒரு முட்புதருக்குள் ஓடி உள்ளார். அதன் மூலம் கோவிந்தசாமி தான் ஓடுகிறார் என்பதை உறுதி செய்த அந்த நபரும் பொதுமக்களும் சேர்ந்து அவரை விரட்டி உள்ளனர். அதே நேரம் போலீசுக்கும் தகவல் கொடுத்து விட்டனர். கோவிந்தசாமியை நாலாபுறமும் தேடினர். போலீசார் வந்ததை அறிந்து கொண்ட கோவிந்தசாமி அங்கிருந்து ஓடி ஒரு பழைய கட்டடத்தின் அருகே இருந்த கிணற்றில் விழுந்து ஒளிந்து கொண்டார். ஆனால் கிணற்றுக்குள் இறங்கி கோவிந்தசாமியை கோழி அமுக்குவது போல அமுக்கி கயிறு மூலம் மேலே கொண்டு வந்தனர் காவல்துறையினர். அப்போதும் கூட போலீசாருக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் திமிறினார். ஆறு மணி நேர தேடுதலுக்கு பின்னர் ஒரு வழியாக மடக்கி பிடித்து காவல் வாகனத்தில் கோவிந்தசாமியை அனுப்பி வைத்தபோது அங்கிருந்த பலரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்து அனுப்பி வைத்தனர். நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தியாளர் சதாம்.
டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.